Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, எப்படி கொக்கியை வந்து மிஷின்லேயே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயும் தைக்கிற மாதிரி ஒரு ப்ள ஒரு பீஸ் எடுத்து நல்ல பக்கம் வச்சு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு அதை அப்படியே திருப்பி இன்னொரு தையல் அது மேலேயே போடணும். நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. அது போட்டால் நல்லா கொஞ்சம் பதிவு தையல் மாதிரி போட்டுக்கோங்க. அது போட்டதுக்கப்புறம் இன்னொரு பீஸை ரெண்டாக மடித்து அதுக்கு மேலேயே நல்லா ரெண்டாக மடித்து அதுக்கு மேலேயே வைங்க. அதை வச்சுட்டு நம்ம வீப்பெட்டி வச்சுருப்போம்ல, அதை எடுத்து அதுக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக வச்சு அதில் மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த வீப்பெட்டி எங்கே வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு நான் பண்ணுற மாதிரியே அது பக்கத்துலேயே இன்னொரு ஒரு கோடு மாதிரி போட்டு டபுள் கோடு போடணும். அதுக்கப்புறம் நான் ஒரு லைன் போடுறேன்ல, அதில் தான் தையல் இருக்கணும். அந்த ரெண்டு கேப் இருக்குது பாருங்கள், ஒரு கோடு, அந்த ரெண்டு கோடு மேலே தையல் இருக்கணும், நடுவில் வந்து கேப் இருக்கணும். அதை குண்டூசி வச்சு நல்லா குத்திக்கோங்க, பீஸ் வந்து நகராமல் இருக்கிறதுக்காண்டி. இப்போ நான் போட்ட அந்த மார்க் மேலேயே தையல் போடணும். அந்த பக்கம் நல்லா ரெண்டு மூணு தையல் போட்டுக்கோங்க. அது கேப் விட்டு நூறு கோட்டில் ஒரு தையல், அதுக்கப்புறம் அந்த பெரிய இதில் கேப் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் அது மாதிரி நான் போட்டிருக்க மாதிரியே போட்டுருங்க. எப்படி தைக்கிறேன்னு நல்லா பாருங்கள். உங்களுக்கு புரியலன்னா வாய்ஸ் நோட்டீஸை வந்து மியூட் பண்ணிட்டு தைக்கிறத மட்டும் பாருங்கள். நான் தச்சு எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மெத்தடு. தேவையான அளவு மடிக்கிறதுக்கு மட்டும் பீஸ் விட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த கேப் விட்ருக்கோம்ல, இப்போ அதில் தான் கொக்கி வைக்க போகிறோம். நம்ம கொக்கி பீஸை வந்து எடுத்துக்கலாம். கொக்கி பீஸ் எடுத்தாச்சு. அது வந்து அந்த கேப்பு கொஞ்சம் ஒட்டுனாப்பில் இருக்கும். அதை கொஞ்சம் ட்ரிம்மர் வச்சு ஏதாச்சும் வச்சு கொஞ்சம் கேப் மட்டும் கொஞ்சம் நல்லா நிக நகர்த்தி விட்டுக்கோங்க. அதை எடுத்துகிட்டு அந்த டபுள் பீஸ் இருக்குல்ல, அதை மேலே தள்ளிட்டு அதுக்குள்ளே விட்டோம், அந்த கேப்புக்குள்ளே விடணும். அதுக்குள்ளே விட்டு மேலே எடுத்தோம்னா அது அப்படியே வந்துடும், அழகாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை உள்ளே விட்டு எல்லாத்தையுமே அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் அமுத்தி உள்ளே விடணும். உள்ளே விட்டோமா அதை அப்படியே மேலே பண்ணுற மாதிரியே மேலே தள்ளி விட்ருங்க.
அவ்வளோதான். இது அப்படியே மடித்து உள்ளே ஒரு மடி மடிக்கணும். இப்படி சைடு இருக்கிறத மடிச்சுட்டு அப்புறம் மடிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தனால கட் பண்ணியாச்சு. நம்ம மடிக்கிற மாதிரியே மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். நீட்டாக வேலை. மிஷினை விட்டு எந்திரிக்கும் போதே ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணிடலாம்.